ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கும் மாரியம்மன் சோழவந்தான் அருள்மிகு ஜெனகை மாரியம்மன் திருக்கோவில். இந்த ஜெனகை மாரியம்மன் திருக்கோவில் மதுரையிலிருந்து 24 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. அழகிய பசுமை வனம் போன்ற சோழவந்தான் பகுதியின் வைகை ஆற்றின் அருகில் அமைந்துள்ள எண்ணற்ற வியாதிகளை குணப்படுத்தும் அற்புத மருத்துவ ஆலயம் இது. இங்கு அம்மன் 2 அடி உயரத்தில் அமர்ந்த நிலையில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இந்த ஊரை சுற்றியுள்ள 42 கிராமங்களுக்கும் குலதெய்வமாக விளங்குபவர் இவர். அம்மை போட்டவர்கள் இங்கு வந்து வழிபட்டு குணமடைவதோடு குழந்தை பாக்கியம், திருமண வரம் ஆகியவற்றுக்காகவும் கை கால் ஊனம், மற்ற உடல் குறைபாடுகள், பிணி பீடை ஆகியவன விலகவும் இந்த ஸ்தலத்திற்கு பெருமளவில் பக்தர்கள் வருகின்றார்கள். விவசாய செழிப்பு, தொழில் விருத்தி, கல்வி மேம்படுதல் போன்ற பிரார்த்தனைகளும் இந்த ஸ்தலத்தில் நிறைவேறுகின்றன. தந்தை சொல்படி தாயின் சிரம் கொய்தபின் தன் தாயை உயிர்ப்பித்துக் கொடுக்கும்படி தந்தையிடம் கேட்க ஜமதக்னி முனிவர் மந்தரித்த கமண்டல நீரை தர அதை பெற்றுக்கொண்ட பரசுராமர் வெட்டுப்பட்டு கிடக்கும் தன் தாய் சடலம் அருகே சென்று தவறுதலாக தாயின் தலையை வேறொரு பெண்ணின் உடம்போடு ஒட்ட வைத்து தண்ணீரை தெளிக்க உயிர் பெற்றார் ரேணுகா. ஆனால் உடல் மாறியதால் அந்த உயிர் அரக்கி ஆகின்றது. அரக்கியின் சினம் அதிகரிக்கின்றது. அரக்கியை அடக்கும் பொருட்டு இந்த ஸ்தலத்தில் அமைதியின் வடிவாக மாறி எழுந்தருளி அருள்பாலிப்பதாக சொல்கின்றார்கள். இதன் பொருட்டு கர்ப்ப கிரகத்தில் அம்மனுக்கு பின்புறம் சந்தனமாரி என்ற பெயரில் நின்ற நிலையில் ஆக்ரோஷமாக ரேணுகா தேவி காட்சியளிக்கின்றார். இங்கு மஞ்சள், வேப்பிலை மற்றும் வேறு சில பொருட்களும் கலந்த மருத்துவ குணமிக்க அபூர்வ தீர்த்தம் தரப்படுகின்றது. அம்மை நோய் கண்டவர்கள் இந்த ஸ்தலத்தில் உள்ள கிணற்றில் குளித்துவிட்டு ஈரத்துணியோடு வந்து அம்மனுக்கு அர்ச்சனை செய்து மனமுருகி வேண்டிக் கொண்டு அர்ச்சகர் தரும் இந்த தீர்த்தத்தை குடிக்க அம்மை நோய் அகல்கின்றது. இங்கு வைகாசி பெருந்திருவிழா 17 நாட்கள் கொண்டாடப்படுகின்றது. கொடியேற்றம் நிகழ்ந்த பின் சிங்க வாகனத்தில் அம்மன் புறப்பாடு நடக்கின்றது. 8ஆம் நாள் தீச்சட்டி விழாவும் 9ஆம் நாள் பால்குடம் பூப்பல்லக்கு விழாவும் பிரசித்தம். அன்று பூக்குழி இறங்குதல் நடைபெறுகின்றது. அன்று இரவு மலர் பல்லக்கில் அம்பாள் அலங்கார வீதி உலா வருகின்றார். தை மாத பிறப்பு, சித்திரை வருட பிறப்பு, நவராத்திரி, பொங்கல், தீபாவளி பண்டிகையில் போதும் மற்ற விசேஷ தினங்களிலும் கோவில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. விஜயதசமி அன்று வைகை ஆற்றில் அம்பு போடுதல் திருவிழா மிகவும் விசேஷமாக நடைபெறுகின்றது. அந்த விழாவின் முடிவில் மழை தூறல் விழுவது இன்றும் நடக்கும் அதிசயம்.
உருவம் செய்து தொட்டில் கட்டி நேர்த்திக்கடன் செய்வது, குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் கரும்பு தொட்டில் கட்டி பிறகு குழந்தையை எடுத்து கோவிலை சுற்றி வருவது போன்றவை அடிக்கடி நடைபெறுகின்றது இந்த கோவிலில். விவசாயம் செழிப்படைய வேண்டிக் கொண்டவர்கள் தானியங்களை கொண்டு வந்து கொட்டி அம்மனுக்கு காணிக்கை செய்வதோடு தீச்சட்டி அலகெடுத்தல், முதுகில் அலகு குத்தி தேர் இழுத்தல், பூக்குழி இறங்குதல், பொங்கல் வைத்தல், முத்து சொரிதல், அதாவது ஆமணக்கு விதைகளை போடுதல், முடிகாணிக்கை, ஆடு மாடு சேவல்களை காணிக்கை செலுத்துதல், 1000 கண் பானை செலுத்தல், சிலை காணிக்கை, பரிவட்டம் சாற்றுதல், மாவிளக்கு காணிக்கை போன்றவை இந்த ஸ்தலத்தில் மிக புகழ்பெற்ற நேர்த்தி கடன்களாகும். இந்த ஆலயத்தை பற்றிய விஷயங்களை இத்தோடு முடித்து நாளை வேறொரு மாரியம்மன் ஆலயத்தில் உங்களை சந்திக்கின்றேன். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. ஓம் மகா மாரியம்மனே போற்றி.